பிரபல நடிகரான pakru ஏழாம் அறிவு, காவலன், டிஷும், பகீரா போன்ற பல்வேறு திரைப்படங்களில் காமெடி கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். pakru நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் என பன்முகன் திறன் கொண்டவர். தமிழ் மட்டுமில்லாமல் பல்வேறு மொழி திரைப்படங்களிலும் pakru நடித்துள்ளார். நடிப்பதற்கு திறமை மட்டும் இருந்தால் போதும், உயரம் தேவையில்லை என நிரூபித்து காட்டி கின்னஸ் ரெக்கார்டிலும் சாதனை படைத்தவர். உயரம் குறைந்த நடிகர்களை வைத்து உருவாக்கியிருந்த அற்புத தீவு திரைப்படம் மலையாளத்தில் பிளாக் பஸ்டர் ஹிட்டானது. தமிழில் அற்புத தீவு எனும் பெயரிலும் மொழி மாற்றம் செய்யப்பட்டது. இவர் guinness pakru எனவும் அழைக்கப்படுகிறார். பக்ருவுக்கு திருமணமாகி 2 மகள்கள் இருக்கின்றனர். மூத்த மகளுக்கும் இளைய மகளுக்கும் 17 வயது வித்தியாசம். இந்த நிலையில் இணையத்தில் எப்பொழுதுமே ஆக்டிவாக இருந்து வரும் pakru தனது குடும்ப புகைப்படங்களை அடிக்கடி இணையத்தில் பகிர்வது வழக்கம். அதன்படி நேற்று தனது மனைவி மற்றும் 2 குழந்தைகளுடன் கிறிஸ்துமஸ் கொண்டாடிய புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை பகிர்ந்துள்ளார். அந்த புகைப்படங்கள் தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதனை பார்த்து ரசிகர்கள் நடிகர் பக்ருவுக்கு இவ்வளவு பெரிய மகளா என ஆச்சரியத்துடன் கேட்டு வருகிறார்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.